Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஆடி பெருக்கன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, மருதாணி, அப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, ஜாக்கெட்டு பிட்டு எல்லாம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது வீரமங்கை வலசை பிரியா அவங்க ஆஃபீஸில் எதுக்கு அப்படின்னா, இந்த நாளில் அவங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பாக அவங்களுடைய மாங்கல்ய பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க அந்த நோக்கத்தில் அன்னைக்கு கொடுக்கலாம்னு ரெடி பண்ணோம். நிறையா பேர் வருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை பேருக்கு அப்படின்னு எடுத்து வச்சிட்டோம்னா ஒத்தப்படை, அதுக்கப்புறம் வர்றவங்களுக்கு அப்பப்போ எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு செல்விங்கிறவங்க அந்த மஞ்சள் கயிற்றை வந்து சுற்றி எடுத்து வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை நாங்கள் செஞ்சுக்கிருவோம் பகிர்ந்து. ஏன்னா பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே இருக்கிற வேலையை இந்த நல்ல விசேஷமான நாட்களில் செய்வோம். இப்போ இந்த பத்திரிகை நிருபர் வந்து என்ன கேள்வி கேட்டார், இந்த கேள்வி நியாயமானு நீங்களே பாருங்கள். கையெடுத்து கும்பிட்றாரு. இப்போ இவர் ஒன்று சொல்கிறாரு, இதை நீங்கள் நியாயமா? ஆ ஆ
சுமங்கலின்றீங்க. நான் நான் தைரியமா பேசுறேன்.
தைரியமா சொல்லுங்க.
சுமங்கலின்றீங்க.
சரி,
நாங்க தாலி கட்டினாதான் உங்க சுமங்கலி.
ஆமாம், கரெக்டு.
நாங்க தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம்னு சொல்ல அவங்களும் சம்பாதிக்கிறாங்க.
சரி,
அவங்களுக்கும் தனியா பூ பழம் தட்டு வச்சு கொடுக்கும்போது எங்களுக்கும் மரியாதை பண்ணி எதனா பண்ணலாம்ல.
விஜய் நீ இருங்க.
அவங்களுக்கு கொடுக்கறது உங்களுக்காகத்தான், நீங்க நல்லா
இல்ல இல்ல
ஆ எங்களுக்கும் கொடுக்கணும்.
இருக்கணுங்கிறதுக்கு தான்.
ஜி ஜி சுமங்கலி நாங்க கொடுக்கறது எதுக்குன்னா, லே ஜென்ஸ் வேலைக்கு போயிருப்பீங்க, உங்களை கூப்பிட்டு நாங்க கொடுக்க முடியாது.
சரி,
அவங்களுக்கு சுமங்கலியா இருக்கு நீங்க தான் காரணம். அப்ப அது வா- அது யாருக்கு கொடுக்குறோம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தான் கொடுக்குறோம்.
எங்களை லீவ் போட்டு வருஷம்னா வருவோம் மேடம்.
எல்லாம் உங்களை மாதிரி சொல்ல மாட்டாங்க ஜி. அட ஒரு ஜாக்கெட் பிட்டு தான் நான் ஒரு டசன்
நான் ஒரு பத்து ஆம்பளைய கூட்டின்னு வரேன். மேரேஜ் ஆகி கரெக்டா ஃபேமிலியை ரன் பண்றவங்கள கூப்பிட்டு வாங்க.
நீங்க எத்தனை டைம் ஒய்ஃப் வந்தாங்க, உங்க ஒய்ஃப் எத்தனை கொடுங்க கொடுத்தோன்னே
சுமங்கலன் எல்லா ஆம்பளைக்கும் கொடுக்கணும். நீங்க வலையில கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஒரு வாட்சை கொடுங்க, ஒரு பேண்ட் ஷர்ட் கொடுங்க.
என்ன கொடு? சரி, வாட்ச் நெக்ஸ்ட்.
என்னங்க
இல்லை ஒரு இல்லைன்னா ஒரு பிரைஸ் லைட்டு கொடுங்க, பிரைஸ் லைட்டு கொடுங்க.
என்ன கரெக்டான கொஸ்டின் தானே? ஆ பிரேஸ்லெட் கொடுங்க, தங்கச்சி கொடுங்க, அதெல்லாம் கேட்கல.
ஆ,
இன்னைக்குதான் யாரோ சொன்னாங்க.
அவர் விளையாட்டாக சொல்லியிருந்தாலும் உண்மையிலேயே அவர் சொல்கிறது நியாயம்தான் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அடுத்து நம்ம பூஜையை பார்ப்போம் வாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணுறோம், அதாவது சாமி கும்பிட்றோம் நல்ல நாள் அப்போ அப்படின்னா முதல்ல தீபார்த்தனை காட்டிட்டு கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை காட்டிட்டு அந்த ஜோதியில் கற்பூர ஜோதியில் தேங்காயை காட்டி அதுக்கப்புறம் உடைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய வீடுகள் அப்படி தான் பண்ணுறாங்க. சில பேர் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறலன்னா தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஜோதி ரூபத்தில் இருக்கிற அந்த இறைவன்கிட்ட எங்கள் மனசு வெள்ளையாதாப்பா இருக்குது அப்படின்னு தேங்காயை உடச்சி நம்ம மனசை காட்டுற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ பிரியாமா அவங்க தான் தீபார்த்தனை காட்டுறாங்க. முதல்ல என்னென்னா பாடல் போட்டு விட்டாங்க, இல்லாட்டி அப்படியே லைவாக மணி அடித்தது செஞ்சது, நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டது, ஸ்லோகம் சொன்னதெல்லாம் கூட காட்டலாம்.
இடையில பாடல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, காப்பிரைட்டு வந்துருமே அப்படின்னு தான் அப்படியே பேக்ரவுண்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து எல்லாருமே கும்பிட ஆரம்பித்தோம். இப்போ கும்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இவங்க பேர் கேபி கவிஞர் கற்பகம். இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, காமெடி மொக்கையாக இருக்கா, அது நான் தாங்க, நான் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறமும் எல்லாரும் உட்காந்து ஒவ்வொருத்தரும் மலரும் நினைவுகள் போல் பழைய நல்ல விஷயங்களை பேசி மகிழ்ந்துட்டு தான் வருவோம். இப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஜாக்கெட்டு பிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். பிரியாவங்க எப்பயுமே இந்த எண்பது சென்டிமீட்ரு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா குண்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. அதனால் ஒரு மீட்ரு தான் எடுப்பாங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியான துணியாக எடுப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க தச்சு போடணும். ஒரு வருஷத்துக்கு மேலே நான் வாங்கி கொடுக்குற துணி அவங்க ஜாக்கெட்டாக தச்சு போடணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எடுத்து கொடுப்பாங்க. சில பேர் பேருக்காக கொடுப்பாங்க. நானே பார்த்துருக்கேன். பரவாயில்லம்மா வச்சு கொடுக்குறது தானே, இதுக்கெல்லாம் போய்கிட்டு ஒரு மீட்ரு எதுக்கு எடுத்துக்கிட்டு அப்புறம் நல்ல துணியாக எடுத்துக்கிட்டு அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. அதை நான் காதார கேட்டிருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன். அதுக்காகத்தான் இவங்களை நான் இவ்வளோ தூரம் பெருமைப்படுத்தி பேசுகிறேன். இவங்க துணி எடுக்கும்போதே சொல்லுவாங்க, ஒரு மீட்ரு வேணும், அதே மாதிரி துணி நல்ல துணியாக இருக்கணும், சாயம் போயிடக்கூடாது, இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு அந்த துணியை வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் அப்பா ஒரு பழமொழி சொல்லுவார், நாங்கள் சின்ன வயசில் எங்களுக்கு அவர் சொன்னது, செய்தனை திருந்தச் செய். அதாவது நீ செய்கிறது சின்ன வேலையாக இருந்தாலும் உனக்கு கொடுத்த அந்த வேலையை நீ சிறப்பாக செஞ்சு முடி, அப்பத்தான் நல்லது அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அதைத்தான் நானும் கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றேப்பா. எங்கள் ஜாஸ்மின் பேசுகிறத பாருங்கள்.
பொங்கல் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து என்ன சாப்பிட்டேன்? சக்கரை பொங்கல் சாப்பிட்டேன். எல்லாம் சாப்பிட்டேன்.
நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்கப்பா. அந்த வீடியோ ஏன் எடுக்க முடியலைன்னா ரெண்டு மூணு பேருக்கு அருள் வந்துருச்சு. அதனால் நான் செல்லை ஓரங்கட்டி வச்சுட்டு அவங்க கூட பேசுகிறதுக்கும், அந்த திருநீர் எடுத்து கொடுக்க, தண்ணி எடுத்து கொடுக்க, அப்புறம் வேப்பிலை எடுத்து கொடுக்க, வேப்பிலையெல்லாம் அப்படியே போட்டு அவங்க பாட்டு மென்று சாப்பிட்றாங்க. முழு எலுமிச்சம்பழத்தை வந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் கற்பூரத்தை கையில் ஏற்றி அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே வாயில் போட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி அந்த பக்தியில் வந்த அந்த பரவசத்தில் சாமி வந்ததை நான் நேரில் பார்த்தப்பா. அவங்கள பிடிக்க முடியலை. நாலஞ்சு பேர் சேர்ந்து பிடிச்சாலும் பிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு ஒரு வீரத்தை கொடுத்து அப்படியே ஆனந்த கண்ணீரை கொடுத்து அம்மாவே நேரில் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி வேலைகள் கூட இருந்ததுனால செல்லை ஓரமாக வச்சுட்டு அவங்க கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு அவங்கள பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் அந்த வீடியோவை எடுக்க முடியலை. அப்புறம்தான் நினச்சேன், நம்ம கூட யாராவது இருந்தால் வீடியோ எடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருக்கலாமேன்னு. சரி, இதுலேயும் ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். அப்புறம் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நம்மளும் கற்பூரத்தை ஏற்றி வாயில் போடலான்னு யாரும் போட்டுறாதீங்க, அது தானாக சில நேரத்தில் அப்படி நடக்குது. அப்புறம் நாங்கள் அங்கே இருக்கிறவங்க மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பூஜையை நல்லபடியாக நிறைவு செஞ்சோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.